கியூவில் ஒன்றுமே இல்லை.
இரு, ஸ்டார்ட் விட்டு எடுங்க.
நாங்கள் நைட்டாக போனோம்.
எங்களுக்கு ஆள்
நேராக மூலவர்கிட்ட இட்டுன்னு போகிறதுக்கு அங்கே ஒரு ஐயர் செட் ஆகிட்டார்.
போங்க, அப்படியே போங்க.
ஒரு ஒரு ஒரு
வா, நீ தான் வரமாட்டேன்ற என்னவோ அப்படியே.
நேரம் வந்துருக்கோன்னு.
ஏன் உன்னதான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறான். என்ன ஏன்பா வர வேண்டியது தானே. என்ன சார்,
ஒரு நாள் போனீங்களா? ஒரே நாள்.
ஒரே நாள். 2 நாள் நாங்கள் அங்கே போய் தங்கிட்டோம்.
தாத்தா
கும்பகோணத்தில் போய் தங்கிட்டோம்.
இப்போ இது முன் வீடியோ எவ்வளோ நேரம் ஓடுது?
அங்கே ஒரு ரூம் போட்டு
4 நிமிஷம்.
4 நிமிஷம் பரவாயில்ல. அந்த மாதிரி இருந்தால் ஈஸிண்ணா. 5 நிமிஷம், 8 நிமிஷம், 10 நிமிஷத்துக்குள்ளே ஏற்றினா எனக்கு நல்லது.
எனக்கு என்ன வேலையா இல்லை, அதில் போய் சும்மா ரெஸ்ட்டு கிடையாது. இந்த வேலை எல்லாத்தையும் யாருக்கு?
10 நிமிஷத்துக்கு மேலே போனால் 2 ஜிபி ஏற்றும்.
அடேயப்பா,
ஆமாம், நம்ம மம்டி எடுத்து கொத்துறோம், வேலை கம்மி. மேனேஜ் பண்ணுற வேலை தான் அதிகம். ஞாபகம் என்ன சார்?
அப்படியே தூக்கி
சாமி இங்க வாங்க.
நாளைக்கு இருப்பியா பண்ணல?
ம்,
கோயிலுக்கு ஒரு அஞ்சு செடி வருங்க.
எதுக்கு இது வந்துருக்கு பாருங்க. ரெண்டு கையில் வாங்கிக்கணும். அந்த ரெண்டு கை பிடிங்க. என்ன சூப்பராக வச்சுக்கிறாங்களே, யார் வச்சுட்டு வந்தது உன்ன? ராஜி ஐயா. அது யார் அது?
இந்தாம்மா
ம், பிஸ்கட் வாங்கிக்கினியா?
இந்த போட்டோ வேணுமா?
இந்த வாடா வாடா வாடா, வாங்கின்னு போயிடுறா.
ஆயா வருவாங்க வருவாங்க.
கியூவில் நிற்கும் போது அப்புறம் கிடைக்காது.
ஆறுமுகம் விபூதி அடிச்சிட்டாரா? ஆறுமுகம்
அது பூ போட்டது
கொடு.
ரெண்டு கொடுத்தேன்.
என்ன வேறு?
முடிச்சுக்கிறாரு, அடிச்சுக்கிறாரு. நெத்தியில் இருக்குது என்ன
அங்கே போடக்கூடாதுடா,
இதா
விபூதி
அது வீட்டுக்கு எடுத்துன்னு போகணும்.
ஆமாம்.
அடிச்சிங்களா?
ம், சைலண்டாக வேலை முடிச்சிட்டியா?
சரி சார், இருங்க, பிரசாதம் வாங்கிக்கோங்க. பிரசாதம் வாங்காத போகக்கூடாது, உட்காருங்க.
சரிங்க, ஓகே.
கொடுத்துங்கிறாங்க. ஓகே,
சரி, ஓகே. ஏங்க ஈஸ்வரப்ப போயிட்டாங்க அந்த பக்கம்.
போயிட்டு போயிட்டு போயிடும்.
அவர் வந்து பாஸ்ட்டாக போடுவார்.
ஃபாஸ்ட்டு வரதும் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது.
ஈஸ்வரப்பா இப்போதான்ப்பா ஒரு 2 வாரமாக வராதுக்கிறாரு.
பிரபாகரா, அது
டெய்லி வந்துடுறாருப்பா.
வாங்க.
போ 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 ஸ்ட்ரைட்டு.
வாங்க.
ஆ,
வாடா.
சிவாய நம. இல்லை, அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
இந்தாம்மா,
வாயனன்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்துக்கிறியாம்மா மீனாம்மா? ஏன் ஏன் இத்தனை நாளாக வரலன்னு? இந்தா கடையில் வச்சுக்க.
கண்ணிலலாம் வந்துது சும்மா.
இந்த தரேன் சார்,
ம், ஒரிஜினல் குடிக்கிற மாதிரி இருக்குது.
கொடுங்க. அங்கே உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு கொடுங்க.
குடிச்சு விட்டு அந்த காலத்துலலாம் பட்ட பட்ட எடுத்துன்னு வந்துடுவாங்க தெரியுமா?
ம் ம் ம்
என்ன ஓட்டம் டைமுக்குது 2 நிமிஷம் தான் ஓடிது.
2 நிமிஷம். ம்,
ஆ, ஓட்டம் ஓட்டம்.
இந்த ராணியம்மா,
அவர் 500 ரூபா வீடியோ எடுக்கிறதுக்கு.
ஆமாம்.
ம், ஒரு மாதிரி வருது.
எல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்தாச்சு.
PTR news Sarabeswarar வார வழிபாடு அப்படின்னு போடுறாரு.
பிரபாகர்
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம்.
போப்பா போப்பா சுவாமி.
ஆ, அதோ.
இல்லை, பிரபாகர் வரணும்.
பிரசாதம் வாங்கிக்கோங்க சாமி, அங்கே வாங்கிக்கோங்க. இந்த தொன்னெல்லாம் அந்த பிளாஸ்டிக் ட்ரம்மில் போடணாங்க. எடுப்பா, இல்லை அவங்க அடுத்த ப்ரோக்ராம் ரெடியாக இருக்கிறாங்க போகிறதுக்கு. நீ அங்கே எடுத்து வச்சுக்கோ, ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கோ. இல்லையா? பீரோவில் ஒரு கட்டியில் இருந்துச்சு. பீரோவில் இருக்குது ஒன்று சாமி முருகன் ஒன்று.
சிவாய நம.
வா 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 பாலாஜி, வாங்க வா.
அதான் சொல்ல, நான் சோளிங்கர் 1979ஆம் ஆண்டு படித்த மாணவர்களுடைய சந்திப்பு கூட்டம். அது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், ஒரு அரை மணி நேரத்தில். அவர் சார் ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாரு.
டெம்பிள்.
ஏ வா வா, இந்த சைடு வா. போதும் வா, நீ தனி தாங்க.
வாங்க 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 ஆறுமுக அண்ணா.